கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வாரத்திலே வைத்து மிக சிறந்த நாளான ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். ஜும்மாவுடைய நாள் வந்தாவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கெல்லாம் மறுமையுடைய நினைவை கொடுத்து கொண்டே இருப்பாங்க. ஜும்மாவுடைய நாள் வந்தா அமல்களை கொண்டு இந்த நாளை அலங்கரிங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இந்த உலகம் அப்படிங்கிறது நிரந்தரமானது கிடையாது, மறுமை ஒண்ணுதான் நிரந்தரமானது. அந்த மறுமையை அல்லாஹ் வெள்ளிக்கிழமை தான் கொண்டு வர இருக்கிறான். அதனால ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை வந்தால் மறுமையுடைய நினைப்போடு கழித்து அதிக நல்லமல்கள் செய்து அல்லாஹுவிற்கு பிடித்த மாதிரி நீங்க நடந்துக்கோங்க. வாரத்திலேயே வைத்து மற்ற நாட்களை விடவும் இந்த நாள் ரொம்ப சிறப்பா இருக்கு. வாரம் முழுவதும் நீங்க செய்த பாவங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த நாள்ல மன்னிக்கப்படுது. வாரம் முழுவதும் நீங்க செய்த நல்லமல்களை விடவும் அதிகமான நல்லமல்களை இதுல செய்து நீங்க அல்லாஹுடைய நெருக்கத்தையும் விருப்பத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி நமக்கு ஈதுல் ஃபித்ரு, ஈதுல் அதாலாம் வந்து ஒரு குத்பா நாளாக இருக்கோ, அதே மாதிரி ஜும்மா நாளையும் அதையுடைய சிறப்பை உணர்வதற்காகவே நம்ம வந்து ஜும்மாவுடைய நாளையும் நமக்கு குத்பா நாளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கான். இதனுடைய சிறப்பை அறியாமல் நிறைய பேர் வந்து வார வார ஜும்மாவை வீண் பண்ணி கொண்டிருக்காங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. முக்கியமாக பெண்கள், ஆண்கள் கூட வெளியே போவாங்க, வேலையெல்லாம் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஜும்மா நாள்ல எப்படியெல்லாம் அமல்கள் செய்யணுமோ அதை தெரிந்து சிறப்பான அமல்களை செய்து நம்ம என்ன பண்ணணும், நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்மளுடைய வீட்டுக்கும் எல்லாவித நல்லதையும் நம்ம இந்த நாள்ல பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு நம்ம அதுல வந்து ஒரு சூறாவை பார்க்க போறோம். இந்த சூறா வந்து ரொம்பவே எளிமையான ஒரு சூறா. இந்த சூறாக்கு இவ்வளோ சிறப்பா, இதை இப்படியெல்லாம் கூட வந்து நம்ம ஓதி பலனடைய முடியுமா நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லாராலுமே ஓத முடிஞ்ச ரொம்ப ஒரு சின்ன சூறா தான். ஆனா அதை நம்ம ஓதனமா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வரிக்கும் அல்லாஹ் பதில் கூறிக்கொண்டே இருப்பான். நம்மளுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம தேவைகள்லாம் நிறைவேறாமல் இருக்கும் நீங்க நினைத்தீங்கன்னா நீங்க இந்த சூறாவை ஓதுங்க, அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். இது சஹீஹான அறிவிப்பாக இருக்கு. அல்லாஹ் நமக்கு, முக்கியமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கு வந்து இதை பரிசாக கொடுத்திருக்கான்னு சொல்லும். அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து நமக்கு இறங்கியதாகவும் இது இருக்கு. அந்த சூறாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட இந்த நன்மையான விஷயம் மற்றவங்களுக்கும் காமிச்சு அவங்களும் இந்த நாள்ல நன்மை செய்து கொள்ளட்டும். அந்த நன்மையுடைய பாக்கியத்துல நமக்கும் நம்மளுடைய துவாக்களும் கபுலாகும், நன்மையும் வந்து சேரும். இன்னும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் எப்படி துவா செய்ய சொல்றீங்களோ அதே மாதிரி அல்லாஹ் இடத்துல உங்களுக்கு நான் துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நாள்ல துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் வைத்திருக்கான். அதனால வந்து வாரம் முழுவதும் நீங்க துவா செய்திருந்தாலும் சரி, இன்னைக்கு அதிகமான துவாக்களை செய்யுங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்மளுடைய துவா மட்டும் அமைஞ்சிட்டா அந்த துவா மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது எந்த நேரம்னு நமக்கு சொல்லப்படல.
ரொம்ப ஒரு குறுகிய நேரம்னு மட்டும் கையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட ஜாடை காமிச்சிருக்காங்க. அந்த குறுகிய நேரம் எதுவா வேணா இருக்கலாம். அதனால நம்ம ஜும்மா நாள் வந்தால் முதல் அஸ்திவாரம் எது? ஃபஜ்ருடைய தொழுகை. அந்த ஃபஜ்ருடைய தொழுகையிலிருந்து நீங்க ஆரம்பிக்கணும், மிகவும் சிறந்தது. இன்னும் வந்து நம்ம ஜும்மாவுடைய நாள்ல ஃபஜ்ரே யாரும் தொழுகாம இருக்கிறாங்க அப்படிங்கறக்காக நம்ம அதை ரொம்பவே வலியுறுத்த வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. அந்த அஸ்திவாரத்தை நீங்க நிறைவேற்றாம ஜும்மாவுடைய நாள்ல முழு சிறப்பையும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. ஃபஜ்ர் தொழுவுங்க, நல்லா இபாதத் செய்ய ஃபஜ்ருடைய நேரத்திலேயே ஆரம்பிச்சு விடுங்க. ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை யார் வந்து நேரத்தை வீண் செய்யாம அமல்களை கொண்டும் துவாக்களை கொண்டு நிரப்புறாங்களோ அவர்கள் அடையக்கூடிய பலன் அப்படிங்கிறது மகத்தானதாக இருக்கும். நாம் அல்லாஹ் இடத்துல 100 தடவை ஒரு தேவையை கேட்கிறோம். ஆனா அல்லாஹ் அதை ஒரு தடவை நிறைவேற்றிட்டாவே போதும், அதுக்கப்புறம் காலம் முழுவதுமே நமக்கு பிரச்சனை இல்லாம இருக்கலாம். அதனால நம்ம வந்து எத்தனை தடவை கேட்டாலும் நமக்கு அல்லாஹ் அந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அந்த ஒரு வாய்ப்புக்காக நீங்க எதிர்பார்த்து இந்த மாதிரியான சிறப்பான நாள்லாம் வரும்போது நீங்க வலியுறுத்தி கேட்டுவாங்க. உங்களுடைய இதுவால நீங்க என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு அதுல நம்ம வந்து ஒரு சூறாவை பார்க்க போறோம். நம்ம அறிவிப்புகள்ல பார்க்க முடியுது, சஹீஹான அறிவிப்பிலேயே ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருக்காங்க. அப்ப மேல இருந்து ஒரு சத்தம் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை உயர்ந்து பாக்குறாங்க. அப்போது ஒரு மலக்கு வராங்க. அந்த மலக்கு இதுவரையும் வந்து பூமிக்கு வந்ததே இல்லை. அப்படி ஒரு மலக்கு வராங்க. வரும்போதே என்ன பண்றாங்க, அல்லாஹ்விடத்துல இருந்து உங்களுக்கு 2 நூறை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லி அதை கொடுக்குறாங்க. நூர் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒளி, வெளிச்சம்னு சொல்லலாம். அப்ப அல்லாஹ்விடத்துல இருந்து ஒரு 2 வெளிச்சம் வந்து சொர்க்கத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கும். அது என்னன்னு பார்த்தா, ஒண்ணு சூரா அல் ஃபாத்திஹா, அதாவது அல்ஹம் சூரா. இரண்டாவது அல் பக்ராவுடைய கடைசி 2 வசனங்கள், அதாவது ஆமன ரசூலுன்னு வரும்ல அந்த வசனங்கள். அந்த இரண்டையும் கொடுத்துட்டு இது அல்லாஹு இதுக்கு முன்னாடி எந்த சமுதாயத்துக்கும் கொடுத்ததில்லை யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கும் உங்களுடைய சமுதாயத்துக்கும் தான் கொடுத்துருக்காங்க, அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து இது இறங்கி இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு இதை ஓதி நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹு மறுக்காமல் அவர்களுக்கு கொடுப்பான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த மலக்கு சொல்லிட்டு போறாங்க. எவ்வளவு சிறப்பான ஒரு சூறா பாருங்க. அல்ஹம் சூரா யாருக்காவது தெரியாம இருக்கா? நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய தொழுகையில அல்ஹம் சூரா இல்லாட்டினா நம்மளுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படாது. மற்ற சூறாக்கள் தெரியுதோ இல்லையோ, அல்ஹம் சூறாவை மனப்பாடம் இல்லாம குல்ஹு அல்லாஹு சூறாவெல்லாம் மனப்பாடம் இல்லாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அதை மட்டுமாவது ஓதி தொழுவாங்க. அப்படிப்பட்ட அல்ஹம் சூறாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கு அல்லாஹு பொக்கிஷத்திலிருந்து இறக்கியிருக்கான். அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹு நமக்கு பதில் தருகிறான். இப்ப நம்ம இந்த சூறாவை ஓதுறோம்னா இதனுடைய சிறப்பு எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, அல்லாஹு இந்த சூறாவை இரண்டாக பிரிச்சிருக்கான். முதல் பகுதி அல்லாஹுவிற்காக, இரண்டாவது பகுதி அடியானுக்காகன்னு பிரிச்சிருக்கான். இப்ப இதுல எத்தனை வசனம் இருக்கு? அல்ஹம் சூறால மொத்தமா 7 வசனங்கள் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கப்படுது. அப்படின்னு சொல்லணும். அல்லாஹ் என்ன பண்றான்? முதல் 3 வசனத்தை நம்ம என்ன சொன்னோம்? அல்லாஹுவிற்காக படைத்திருக்கான்னு சொன்னோம். அதுல அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன் நம்ம ஓதணுமே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதில் சொல்லுவானாமா, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவானாமா. அதுக்கப்புறம் அர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு நம்ம ஓதும் போது என்னுடைய அடியான் என்னை துதிக்கிறான்னு அல்லாஹ் சொல்வான். அடுத்து மாலிகி தீன் அப்படின்னு நம்ம ஓதும் போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், என்னுடைய அடியான் என்னை மகத்துவப்படுத்துகிறான்னு சொல்றான். அப்ப முதல் 3 வசனம் என்னது, அல்லாஹுவை புகழ்கிறோம்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கப்புறம் என்னை துதிக்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதுக்கப்புறம் வந்து என்னை மகத்துவம் படுத்திட்டான் என்னுடைய அடிமைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அடுத்த வசனம் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இது பாத்தீங்கன்னா அல்லாஹ் சொல்றான், இது எனக்கும் என் அடியானுக்கும் உண்டானதுன்னு சொல்றான். முதல் 3 வசனம் வந்து அல்லாஹிற்குரியதுன்னு சொன்னான். ஆனா நாலாவது வசனம் எனக்கும் என் அடியானுக்கும் மத்தியில உள்ளது அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, ஈயாக்க நஅபுதுனா அல்லாஹ் நான் உன்னையே வணங்குகிறேன், வ ஈயாக்க நஸ்தஈன் நான் உன்னிடமே வந்து உதவி தேடுகிறேன்னு அர்த்தம். அப்ப நம்ம உன்னையே வணங்கி உங்ககிட்டயே உதவி தேடுறேன்னு சொல்லும் போது நம்மளுடைய உரிமை என்னன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல காட்டுது. நான் வந்து உன்னுடைய அடிமை, நீ என்னுடைய ரப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதான் உன்னையே வணங்குறோம், உன்கிட்ட தான் நான் உதவி தேடுறேன், நான் வேற யாரையும் வணங்கல, வேற யார்ட்டையும் நான் போக மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை தான் அல்லாஹ் சொல்றான், எனக்கும் என் அடியானுக்கும் மத்தியில உள்ள உறவு இதுதான் அப்படிங்கிறான். இனி என் அடியான் எதை கேட்டாலும் நான் கொடுத்துருவேன்னு சொல்றான். என்னை அவன் வணங்குறான், அவன் என்கிட்ட உதவி தேடுறான், அவனுக்கு நான் கேட்கறதெல்லாம் கொடுக்க போறேன்னு அல்லாஹ் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஓதுறோம், இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னா எனக்கு நேரான வழியை கொடு, சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் அந்த நேரான வழி நீ யாருக்கெல்லாம் அருள் புரிந்தாயோ அந்த ஒரு வழியாக இருக்கணும். கைரில் மஅலூபி அலைஹிம் வலல்லாலீன் ஆமீன், அது நேர்வழி தவறியவர்களுடைய வழியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த சூறால வருது. அதை தொடர்ந்து நீங்க என்ன துவா வேணா கேட்கலாம், அந்த துவாவை அப்படியே ஏத்துப்பான். எப்ப நம்ம வந்து ஈயாக்க நஅபுது முதல் 3 வசனத்தை ஓதிவிட்டு நாலாவது வசனத்துல உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே வந்து உதவி தேடுகிறோம் நம்ம சொல்லிட்டோமோ அப்பவே அல்லாஹு இவன் என்னுடைய அடியான், இவனுக்கு நான் செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன், நான் இவன் நீ என்ன கேட்டாலும் கொடுத்துருவேன்னு அல்லாஹ் சொல்லிடுறான். சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அந்த சூறாவை ஓதி முடிச்சுட்டு நீங்க உங்களுடைய தேவையை கேட்கலாம். உங்களுக்கு கடன் இருந்தால் கடன் அடையணும்னு துவா செய்யலாம். உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையறதுக்கு நீங்க துவா செய்யலாம், தொழில் அமையறதுக்கு துவா செய்யலாம், குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள், நோய்கள் எல்லா குறைகளும் போறதுக்கு நீங்க அந்த இடத்துல துவா செய்யலாம். அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், வாக்களித்துட்டான். அங்க வந்து சொல்லிட்டான், என்னுடைய அடியான் நீ என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன்னு சொல்லி கொண்டு வந்த மலக்கும் என்ன சொன்னாங்க, இது அல்லாஹ் வந்து சொர்க்கத்துடைய புதையிலிருந்து கொடுத்த ஒளி, இதை ஓதி எதை கேட்டாலும் மறுக்காமல் கபுலாகும் சொல்லப்பட்டிருக்கு. அல்ஹம் சூராவுக்கும் அதே சிறப்பு தான், ஆமன ரசூலுடைய கடைசி 2 வசனத்துக்கும் அதே சிறப்பு தான். அந்த 2 வசனங்கள் நம்ம பொதுவாக இரவு நேரத்துல ஓதி விட்டு தான் நம்ம தூங்குவோம். அது வந்து பாத்தீங்கன்னா சஹீஹான அறிவிப்பிலே வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நாம இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன சிறப்பான அமல் செய்யலாம், நம்மளுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வதற்காக இந்த துவா ஓதலாமா, அந்த திக்ரு ஓதலாமா, இந்த தஸ்பு ஓதலாமா, இந்த சூரா ஓதலாமா, இந்த வசனம் ஓதலாமா நீங்க தேடிட்டு இருப்பீங்க. ஆனா அல்லாஹ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை குர்ஆன்ல முதல் சூறாவாக அல்ஹம்து சூரா தான் முதல் சூறா, அந்த சூறாவாக ஆக்கி அதை பொக்கிஷமாக இறக்கி நபியுடைய உம்மத்துகளுக்கு வந்து அல்லாஹ் பரிசீலித்து அவர்களுக்கு அல்லாஹ் வாக்கும் கொடுக்குறான், நீங்க இதை ஓதி எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு சொல்லி. அப்ப இந்த சூறாவை விட்டுட்டு நீங்க வேற எந்த சூறாவை இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள் ஓத போறீங்க? அதிகமாக இந்த சூறாவை ஓதி நம்ம துவா செய்யலாம். இன்னும் இதுல ஒரு முக்கியமான சிறப்பு, நிறைய பேர் அறியாத ஒரு சிறப்பு, அதாவது வந்து சஹாபாக்கள்ல ஒரு கூட்டம் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வெளியூருக்கு போயிருக்காங்க. அப்ப ஒரு பிரயாணத்துக்காக அப்படி போனவங்க என்ன ஆறாங்க, ஒரு ஊர்ல வந்து தஞ்சமடைகிறாங்க, பக்கத்தால இருந்தக்கூடிய கிராமத்துல. இப்ப இருக்கிற மாதிரிலாம் அங்க வந்து பேருந்துகள்லாம் இருக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க, பல நாட்கள் வந்து டிராவல் பண்ணி தான் ஒரு இடத்துக்கு போய் சேரணும். 4 நாள் 5 நாள் ஆகும். போற இடத்துல எல்லாம் தங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே வந்து கிடைச்சதெல்லாம் புழங்கிட்டு தான் அவங்க போவாங்க. அப்படி போகும்போது ஒரு ஊர்வாசிகளை பாக்குறாங்க, கேட்குறாங்க, எங்களுக்கு நைட் ஆயிடுச்சு, அதனால நாங்கள் உங்க இடத்துல தங்கிக்கிட்டுமா, நீங்க எங்களை விருந்தாளியாக ஏத்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் கேட்குறாங்க. அப்ப அந்த ஊர்வாசிகள் மறுத்துறாங்க, இல்ல நாங்க சேர்த்திக்க மாட்டோம்னு சொல்லணும். அதனால சஹாபாக்கள் வெளியே ஊருக்கு வெளியே போய் தங்கிடுறாங்க, வேற வழி இல்லை, நம்மளை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. அந்த சமயத்துல அவங்க ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய நேரத்துல மறுபடியும் அந்த ஊர்வாசிகள் ஒருத்தவங்களை தூக்கிட்டு வராங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தா ஏதோ ஒரு விசக்கடி ஏற்பட்டுருச்சு. அதனால அவருடைய உயிருக்கே வந்து ரொம்ப ஆபத்தாயிருச்சு. அங்கிருந்து வந்து பார்த்தா தொலை தூரத்துக்கு கழிச்சுதான் கொண்டு போய் மருத்துவம் வந்து பாக்குற மாதிரி இருக்கும் அப்பெல்லாம். அப்படிங்கும் போது இவங்கள்ட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு ஏதாவது வந்து வைத்தியம் தெரியுமா, இப்படி ஒண்ணு நடந்திருக்குதுன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அங்கிருந்து ஒரு சஹாபி சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கு ருக்கியா செய்ய தெரியும், நான் ருக்கியா செய்தேன்னா அது வந்து என்ன ஆயிரும், சரியாயிரும்னு சொல்றாங்க. அப்ப நீங்க செய்யுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த சஹாபில வந்து ஒருத்தர் சொல்றாரு, நாங்க உங்கள்ட்ட உதவி கேட்டப்ப நீங்க எங்களுக்கு செய்யல, அப்ப நாங்க மட்டும் ஏன் உங்களுக்கு செய்யணும்? அப்ப நாங்க உங்களுக்கு செய்யணும்னா நீங்க வந்து எங்களுக்கு என்ன பண்ணணும்னா, எங்களை விருந்தாளியாக நீங்க ஏத்துக்காதனால எங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, நாங்க உங்களுக்கு பரிசு கொடுக்குறோம்னு சொல்றாங்க. என்ன பரிசுனா வந்து ஆடை வந்து பரிசா கொடுப்பாங்க. ஒரு ஆட்டு மந்தையவே வந்து கொடுத்து அனுப்புவாங்க. இவங்களும் வந்து என்ன பண்றாங்க, ஓதுறாங்க. அல்ஹம் சூரா தான் ஓதுறாங்க. அல்ஹம் சூரா ஓதுன உடனே அந்த விசக்கடி பிடித்திருந்தவர் வந்து எந்திரிச்சு உயிரோட நல்ல சுகமா போறாரு. போறதை பத்தி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆட்டையும் பரிசு கொடுத்துறாங்க. அப்புறம் அவங்களுடைய பிரயாணத்தை முடிச்சுட்டு சஹாபாக்களுடைய கூட்டம் ஊருக்கு போய் சேர்றாங்க. ஊருக்கு போய் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இதை சொல்றாங்க. சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமாக கேட்டாங்களாமா, உங்களுக்கு எப்படி அல்ஹம் சூரா ருக்கியான்னு தெரியும்னு கேட்டாங்களாமா. ஏன்னா அல்ஹம் சூராவை ஓதுனா நிச்சயமா குணமாகுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னு கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க, ஆமா இதை நீங்க ஓதுங்க, நோவின் போது உங்களுக்கு நோய் நிவாரணம் கொடுக்கும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்மளுடைய நோய்கள் அனைத்துக்குமே நிவாரணம் அல்ஹம் சூரால இருக்குது. எத்தனை பேருக்கு நோய் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து காய்ச்சல்ல கூட இறந்து கொண்டு இருக்காங்க. ஒரு தலைவலி கூட இல்லாமலாம் நம்ம வாழ்ந்துட முடியாது. அதனால எந்த வலி வந்தாலும் எந்த நோவு வந்தாலும் அல்ஹம் சூராவை ஓதி நீங்க ஊதுங்க. அதே மாதிரி அல்ஹம் சூராவை ஓதி விட்டு நீங்க கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ்விடத்துல வார்த்தைக்கு வார்த்தை தவறாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். இதை இனிமேல் நீங்க துவா செய்யறதுக்கு முன்னாடி அல்ஹம் சூராவை ஓதி ஆரம்பிங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா பள்ளிவாசல்ல துவா செய்யும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அல்ஹம் சூராவையெல்லாம் ஓதி விட்டு தான் ஆரம்பிப்பாங்க. காரணமே அது துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சூறாவாக இருக்கு. அதை ஓதிவிட்டு எந்த வார்த்தையை கொண்டு நம்ம கேட்டாலும் அது விஷயம் ஹலாலாக இருந்தால் அல்லாஹு தந்து விடுவான். இந்த ஜும்மாவுடைய நாள்ல அதை ஓதி நோய் இருந்தால் நோய் நிவாரணை பெற்றுக்கொள்ளுங்க, நம்மளுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றி கொள்ளுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க உங்களை சேர்ந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் ஒரு சஹீஹான அறிவிப்பை எடுத்து நம்ம தொகுத்து வரோம், தொடர்ந்து பார்த்துவாங்க.